வணக்கம். யூடியூபில் Export Training Rameshkumar சேனலுக்கு உங்களை மகிழ்ச்சியுடன் வரவேற்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அருகிலுள்ள பெல் ஐக்கானில் ஆல் என்று கிளிக் செய்யுங்கள். இன்ஸ்டாகிராமில் என்னை ஃபாலோ செய்யுங்கள். ஃபேஸ்புக்கில் இந்த சேனலை ஃபாலோ செய்யுங்கள். உலகம் முழுவதும் வசிக்கும் பொதுமக்கள் இந்த நிகழ்ச்சிக்கு நல்ல வரவேற்பு அளித்து வருகின்றனர். எனக்கு மகிழ்ச்சி அளிக்கிறது. பொதுமக்கள் அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்களை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். வெளிநாடுகளில் வசிக்கும் இந்தியர்கள் தீபாவளி பண்டிகையை இனிப்பு பலகாரங்கள் ஆகியவற்றுடன் சிறந்த முறையில் கொண்டாடி வருகின்றனர். தீபாவளி பண்டிகைக்கு பலகாரங்களை சிறந்த முறையில் ஏற்றுமதி செய்யுங்கள். இந்தியாவிலிருந்து தீபாவளி பண்டிகைக்காக laddu, jalebi, mysorepak, soan papdi, பால்கோவா, அல்வா ஆகிய பலகாரங்கள் சிறந்த முறையில் ஏற்றுமதி செய்யப்படுகின்றன. நீங்கள் பலகாரங்கள் ஏற்றுமதி செய்ய இந்திய அரசின் Agricultural and Processed Food Products Export Development Authority, வேளாண் மற்றும் பதப்படுத்தப்பட்ட உணவுப் பொருட்கள் ஏற்றுமதி வளர்ச்சிக் கழகத்தில் கட்டண உறுப்பினராகி உங்கள் ஏற்றுமதி நிறுவனத்தை பதிவு செய்து கொள்ளுங்கள். இந்திய அரசிடமிருந்து இம்போர்ட் எக்ஸ்போர்ட் உரிமம் ஐஇ கோடு வாங்கி ஏற்றுமதி செய்யுங்கள். F S S A I தரச்சான்றிதழ் வாங்கி ஏற்றுமதி செய்யுங்கள். நீங்கள் பலகாரங்கள் ஏற்றுமதி செய்ய சிறந்த முறையில் ஏற்றுமதி செய்யுங்கள். இந்தியாவிலிருந்து பலகாரங்கள் Germany, France, Italy, Switzerland, Malaysia, Singapore ஆகிய நாடுகளுக்கு சிறந்த முறையில் ஏற்றுமதி செய்யப்படுகிறது. நீங்கள் தீபாவளி பண்டிகை
laddu, jalebi, mysorepak, soan papdi, பால்கோவா, அல்வா ஆகிய இனிப்புப் பொருட்கள் சிறந்த முறையில் ஏற்றுமதி செய்யப்படுகின்றன.
தீபாவளி பண்டிகைக்கு பலகாரங்களை சிறந்த முறையில் ஏற்றுமதி செய்யுங்கள். நான் ஏற்றுமதி பற்றி பயிற்சி வகுப்புகளை நடத்தி வருகிறேன். ஏற்றுமதி பயிற்சி வகுப்புகளில் ஏற்றுமதி என்றால் என்ன, ஏற்றுமதி நிறுவனம் தொடங்குவது எப்படி, ஏற்றுமதி நிறுவனத்திற்கான பெயர்களை தேர்ந்தெடுப்பது எப்படி, இந்தியாவிலிருந்து ஏற்றுமதி செய்யப்படும் பொருட்கள் எவை, இந்தியாவிலிருந்து ஏற்றுமதி செய்யப்படும் நாடுகள் எவை, இறக்குமதியாளர்களை தொடர்பு கொள்வது எப்படி, இறக்குமதியாளர்களிடமிருந்து ஆர்டர் பெற்று பாதுகாப்பாக பணம் வாங்குவது எப்படி, பேக்கிங் செய்வது எப்படி, பொருட்களை கப்பல் மூலமாக விமானம் மூலமாக வெளிநாடுகளுக்கு வெற்றிகரமாக ஏற்றுமதி செய்வது எப்படி ஆகிய அனைத்து விவரங்களையும் ஏற்றுமதி பயிற்சி வகுப்புகளில் விளக்கமாக கற்றுத் தருகிறேன். ஏற்றுமதி பயிற்சி வகுப்புகள் பற்றி விவரங்கள். Export training class details. Export training direct class Kovai மாநகரில் தொடர்ந்து நடத்தி வருகிறேன். Export training ஆன்லைன் கிளாஸ் நடத்தி வருகிறேன். நான் நடத்துகின்ற ஏற்றுமதி பயிற்சி வகுப்புகளில் தொழிலதிபர்கள், வியாபாரிகள், விவசாயிகள், தொழில் செய்ய ஆர்வம் உள்ளவர்கள், குடும்பத் தலைவிகள், கல்லூரி மாணவ மாணவிகள், ஆடிட்டர்கள், டாக்டர்கள், என்ஜினியர்கள், வக்கீல்கள், ஓய்வு பெற்ற அரசு அதிகாரிகள் ஆகிய அனைவரும் ஆர்வமுடன், உற்சாகமுடன், மகிழ்ச்சியுடன் கலந்து கொள்கின்றனர். நான் நடத்துகின்ற ஏற்றுமதி பயிற்சி வகுப்புகளில் தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா, தெலுங்கானா, கர்நாடகா ஆகிய மாநிலங்களில் வசிக்கும் பொதுமக்களும் Australia, German, France, Italy, Switzerland, Malaysia, Singapore ஆகிய நாடுகளில் வசிக்கும் பொதுமக்களும் ஆர்வமுடன், உற்சாகமுடன், மகிழ்ச்சியுடன் கலந்து கொள்கின்றனர். நான் பதினைந்து ஆண்டுகளாக
முந்திரி, ஏலக்காய், மிளகு, தேங்காய் ஆகிய பொருட்களை மலேசியா, சிங்கப்பூர், ஜெர்மன், பிரான்ஸ் ஆகிய நாடுகளுக்கு சிறந்த முறையில் ஏற்றுமதி செய்து வருகிறேன். நான் பதினோரு ஆண்டுகளாக ஏற்றுமதி பற்றிய பயிற்சி வகுப்புகளை சென்னை, கோவை, ஈரோடு, திருப்பூர், திருச்சி, சேலம் ஆகிய மாவட்டங்களில் தொடர்ந்து சிறந்த முறையில் நடத்தி வருகிறேன். நான் பத்தாண்டுகளாக ஏற்றுமதி பற்றிய பல பத்திரிகைகளில் பல கட்டுரைகளை தொடர்ந்து சிறந்த முறையில் எழுதி வருகிறேன். அந்த கட்டுரைகளை தொடர்ந்து படித்து பயனடையுங்கள். ஏற்றுமதி பயிற்சி வகுப்புகள் பற்றி விவரங்கள். நேரடி பயிற்சி வகுப்புகள் மற்றும் ஆன்லைன் பயிற்சி வகுப்புகளை தொடர்ந்து சிறந்த முறையில் நடத்தி வருகிறேன். நான் நடத்துகின்ற ஏற்றுமதி பயிற்சி வகுப்புகளில் கலந்து கொள்ள விரும்புபவர்கள் என்னுடைய தொலைபேசி எண்ணுக்கு அழைக்கவும். Export Training Rameshkumar, தொலைபேசி எண் தொண்ணூற்றி ஒன்பது ஐம்பத்தி ரெண்டு அறுபத்தி ஒன்பது எழுபத்தி ஒன்று தொண்ணூற்றி ஆறு. Website W W W dot export Ramesh dot I N. நன்றி, வணக்கம்.